என் பொண்ணு கிட்ட இருக்கு காட்டுறா, தேவயானி பொண்ணு கிட்ட இருக்கா? வனிதா கேட்ட கேள்வி. நடிகை வனிதா விஜயகுமார் எழுதி இயக்கி நடித்து இருக்கும் திரைப்படம் மிஸ்ஸஸ் அண்ட் மிஸ்டர். இதில் Robert, Sriman, Shakeela, Ganesh, Aarthi Ganesh, power star Srinivasan, chef Damu, Mumtaz, Kiran என பலர் நடித்துள்ளனர். ஸ்ரீகாந்த் தேவா இசையமைத்து இருக்கும் இப்படத்தை வனிதா பிலிம் புரொடக்ஷன்ஸ் நிறுவனம் சார்பில் அவரின் மகள் ஜோவிகா விஜயகுமார் தயாரித்துள்ளார். இப்படம் அடுத்த மாதம் 4ஆம் தேதி தியேட்டரில் வெளியாக இருக்கிற நிலையில் சமீபத்தில் வனிதா விஜயகுமார் அளித்த பேட்டி ஒன்று பேசுபொருளாகி இருக்கிறது. அதில் மிஸ்ஸஸ் அண்ட் மிஸ்டர் படத்தின் பெரும்பாலான காட்சிகள் ஆபாசமாக இருப்பதாக இணையவாசிகள் பலர் கருத்துக்களை பதிவிட்டு வருகின்றனர். ஒரு கணவன் மனைவிக்குள் யதார்த்தமாக நடக்கும் விஷயத்தை தான் நான் படத்தில் வைத்திருக்கிறேன் என்றும், பெரும்பாலானோர் படத்தை பார்த்துவிட்டு மாடர்ன் பாக்யராஜ் படத்தை பார்த்தது போலவே இருக்கிறது என்றும் சொன்னார்கள். அதை நினைத்து நான் பெருமைப்படுகிறேன் என்றும் கூறியிருக்கிறார். ஏனென்றால் ஒரு குடும்பத்தில் குழந்தை பிறக்க வேண்டும் என்றால் அதற்கு என்னவெல்லாம் செய்ய வேண்டும் என்பதை தான் பாக்யராஜ் முந்தானை முடிச்சு படத்தில் சொல்லியிருப்பார். அதில் ஆபாசம் இருக்காது, ஆனால் யதார்த்தம் இருக்கும், வெகுளித்தனம் இருக்கும். அதைத்தான் நான் இந்த படத்தில் காட்டிருக்கிறேன் என்றும், அவர் படத்தில் இருப்பது போல வெகுளித்தனமும் யதார்த்தமும் தான் இந்த திரைப்படத்தில் இருக்கும், ஆபாசம் இருக்காது என்றும் கூறியிருக்கிறார். அந்த காலத்தில் பாக்யராஜின் முந்தானை முடிச்சு திரைப்படத்தை அனைவரும் கொண்டாடினார்கள். ஏனென்றால் அந்த காலகட்டத்தில் சோசியல் மீடியா இல்லை. இந்த காலத்தில் சோசியல் மீடியா எதை எடுத்தாலும் ட்ரோல் செய்து அதை பெரிதாக்கி விடுகிறார்கள். அண்மையில் ஒரு விருது வழங்கும் நிகழ்ச்சியில் நான் கலந்து கொண்ட போது அந்த நிகழ்ச்சியில் நடிகை தேவயானி எனக்கு பின்னால் நின்று கொண்டிருந்தார். உடனே கமெண்ட் பாக்ஸில் தேவயானி முன் திமிராக உட்கார்ந்து இருக்கிறார் வனிதா விஜயகுமார் என்று எழுதியிருந்தார்கள். அவர்களுக்கு என்ன தெரியும், நானும் தேவயானியும் ஒரே காலகட்டத்தில் தான் சினிமாவிற்கு வந்தோம் என்றும் நல்ல நண்பர்கள் என்றும், அது மட்டுமல்லாமல் நான் தேவயானியின் பெரிய ஃபேன். அதன் பின் நாங்கள் என்ன பேசினோம் என்று கமெண்டை எழுதியவர்களுக்கு தெரியுமா என்றும் கேள்வி எழுப்பியிருக்கிறார். இதன் பிறகு அவர் பேசியதுதான் ஹைலைட். இணையத்தில் தேவயானியின் மகளின் போட்டோவையும் என்னுடைய மகள் ஜோவிகாவின் போட்டோவையும் போட்டு கம்பேர் செய்திருக்கிறார்கள். யாரை யாருடன் கம்பேர் செய்து பேசுவது? யாரையும் யாருடனும் கம்பேர் செய்து பேசுவதற்கு யாருக்கும் உரிமை இல்லை என்றும், ஜோவிகா என் மகளாக இருந்தாலும் நானே ஒப்பிட்டு பேசிக்கொள்ள முடியாது. அவள் வேறு, நான் வேறு. அந்த காலத்தில் குஷி படத்தில் ஜோதிகா இடுப்பை காட்டி நடித்திருந்தார். அந்த படத்தை அனைவரும் கொண்டாடினார்கள். இப்பொழுது ஜோவிகாவின் இடுப்பிலேயே கேமராவை வைத்து புகைப்படங்களை எடுத்து அதை ட்ரெண்டாக்கி விமர்சனம் செய்தும் வருகிறார்கள். எத்தனை போட்டோ வேண்டுமானாலும் எடுக்கட்டும், எங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. ஒரே ஒரு விஷயத்தை தான் இதன் மூலம் நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். கமெண்ட் எழுதும் இடத்தில் நீங்கள் இருக்கிறீர்கள், கமெண்டை உருவாக்கும் இடத்தில் நாங்கள் இருக்கிறோம் என்றும் அந்த பேட்டியில் வனிதா கூறியிருக்கிறார். மேலும் ஜோவிகாவையும் தேவயானியின் மகளையும் கம்பேர் செய்யாதீர்கள் என்றும், நான் ஜோவிகாவை சுதந்திரம் கொடுத்து வளர்க்கிறேன், அவள் எப்படி இருப்பாள் என்று எனக்கு தெரியும் என்றும் அதிரடியாக கூறி அனலை கிளப்பியிருக்கிறார் வனிதா விஜயகுமார்.